அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது முருகரோட பன்னெண்டு கரங்களோட பணிகள். ஆறு முகனோட பன்னிரு கரங்களுக்கும் பல்வேறு பணிகள் செய்கின்றது. முருகனின் பன்னெண்டு திருக்கரங்களும் செய்யும் திருப்பணிகளை பத்தி இந்த பகுதியில் நம்ம விரிவா பார்க்கலாம். முதல் கை தேவர் முனிவர்களை பாதுகாக்குது. இரண்டாம் கை முதல் கையும் செய்யும் பணிக்கு ஒத்தாசை செய்கிறது. மூன்றாம் கை உலகத்தை தன் கைக்குள் அடக்குகிறது. நான்காம் கை தேவையற்ற ஆசைகளை களைகிறது. ஐந்தாம் கை நிறைந்த ஆயுளை தருகிறது. ஆறாம் கை வேல் கொண்ட பக்தர்களை பாதுகாக்கிறது. ஏழாம் கை சரவண பவ என்னும் சொல்லுக்குரிய பொருளை முனிவர்களுக்கு போன்ற தவ புதல்வர்களுக்கு மட்டுமே வெளிப்படுத்தும் வகையில் மார்பில் உள்ளது. எட்டாம் கை மார்பிலிருந்து தொங்கும் மலையை தாங்குகிறது. ஒன்பதாம் கை யாக பலன்களை ஏற்கிறது. பத்தாம் கை இதுவும் யாக பலன்களை ஏற்கிறது. பதினொன்றாம் கை நமக்கு தேவையான மழையை தருகிறது. பனிரெண்டாம் கை வள்ளி தேவானைக்கு மாலை சூட்டுகிறது. இந்த பனிரெண்டு கைகளுமே முருகப்பெருமானோட பன்னெண்டு கைகள். இந்த கைகள் திருக்கரங்கள் மூலியமாக முருகன் செய்யக்கூடிய பணிகள் இவைகளாகும். மிக்க நன்றி.